Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான சேப்பங்கிழங்கு மசாலா எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், பருப்பு சாதம், லெமன் சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க முதல் பெரியவங்க வரை இந்த சேப்பங்கிழங்கு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த டேஸ்டியான சேப்பங்கிழங்கு எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
சேப்பங்கிழங்கு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். இந்த சேப்பங்கிழங்கு நல்லா ஒரு 3 வாட்டி நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் நிறைய மண் இருக்கும். இப்போ இது குக்கரில் போட்டுக்கலாம். குக்கரில் போட்டுட்டு சேப்பங்கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரே ஒரு விசில் விட்டுக்கலாம். சேப்பக்கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு ரெண்டு துண்டாக கட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஒரு வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, ஒரு 5-6 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ வாங்க தாளிச்சிக்கலாம். பேன் வச்சுக்கோங்க. ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. தட்டி வச்சுருக்கிற 5 பூண்டையும் போட்டுக்கோங்க. தோலோட பூண்டு போட்டுக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும். பூண்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. எடுத்து வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், நல்லா வதங்கணும் தேவையில்லை, ஒரு கண்ணாடி பதம் இருந்தால் போதும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், சின்னதாக இருக்கிற ஒரு தக்காளி, குழம்பு மிளகாய் தூள் 1.5 டீஸ்பூன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா வெறும் மிளகாய் தூளை எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. வெறும் மிளகாய் தூள் 1 டீஸ்பூன். சேப்பக்கிழங்கு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
நம்ம காய் வந்து ஆல்ரெடி சேப்பக்கிழங்கு வந்து குக்கரில் வந்து ஒரு விசில் போட்டு வேக வச்சிட்டோம். அதனால் இப்போ வந்து தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். ரொம்பவும் நிறைய விசில் போட்டுறாதீங்க, ஒரே ஒரு விசில் போட்டால் மட்டும் போதும். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருக்கோங்க. இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க. 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா சேப்பங்கிழங்குல மசாலா நல்லா ஏறி சூப்பராக இருக்குது பாருங்கள். சேப்பக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் பத்தலைன்னா நீங்கள் வந்து எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக அப்படியே மேலே ஊற்றிக்கோங்க. 10 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை நீங்கள் வந்து இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க. நான் கிண்டி விட்டுக்கிட்டேன், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது நான்ஸ்டிக் பாத்திரன்றதுனால ரொம்ப அடி பிடிக்காது. நீங்கள் நார்மல் கடாயில் வச்சிங்கன்னா கொஞ்சம் கண்டிப்பாக அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு கிண்டிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக சேப்பக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டில் இறக்கும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வாங்க இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான சேப்பக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ரசம் சாதம், பருப்பு சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். லெமன் சாதம், புளி சாதத்து கூட தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.